செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுறேன். செல்ல பிள்ளைங்களா, இந்த விபி ராக்கர்ஸ் யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அவன் பேர் வடிவேலு. நான் சில வீடியோங்களை சொல்லியிருந்தேன். நேற்று ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். எப்பயுமே சொல்லுவேன் இல்லையா செல்ல பிள்ளைங்களா, அரசன் நன்று கொள்வான், தேவன் நின்னு கொள்ளுன்னு சொல்லுவேன். தேவன் நின்னு கொள்ளும் அப்படின்றதெல்லாம் அந்த காலம், நின்னு கொள்ளுவேன் அப்படின்றது இப்ப. அதுதான் நின்னு கொன்னுட்டு இருக்கா போல இருக்குது. அந்த புறம்போக்கு ஒரு அண்ணன் பொண்ணுன்னு பார்க்காம அண்ணன் பொண்ணுங்கிட்டே போய் தப்பா பாலியல் வன்கொடுமை கொடுத்ததுனால அவனை கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளி இருக்கிறதாவும் நம்மளுக்கு தகவல் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம அது உண்மைதான் அப்படின்றதுக்கு வந்து நாங்க கேட்டிருக்கிறோம், என்ன நியூஸ்ல போட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு. சரியா செல்ல புள்ளிங்களா, ஒருத்தரை நம்ம கஷ்டப்படுத்துறோம் காயப்படுத்துறோம்ன்றது பண்ணிட்டே இருக்குவாங்க. கடவுள் என்ன பண்ணு தெரியுமா, அப்படியே சொல்லாம கொள்ளாம அப்படியே தூக்கிடுவோம். அந்த மாதிரிதான் இப்ப அவன் வாழ்க்கையில நடந்திருக்குது. நான் தான் ஓகே சிகாமணி, நான் தான் கரெக்டா இருக்கேன் மீடியால அப்படின்னு சொல்லி தப்பா ஒரு பொண்ணுன்னு பார்க்காம என்னை எவ்வளவு அவதூற பண்ணா, என்னைக்கு அண்ணன் பொண்ணோட தப்பா பண்றதுக்கு போயிருக்கிறா, தூக்கி உள்ள உட்கார வச்சிருக்காங்கன்னா பாரு அவனை. அதுதான் ரொம்ப ஆடக்கூடாதுன்னு சொன்னது வடிவேல். சரி, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு வா, அடுத்தது நீ உள்ள போறதுக்கு நீ ரெடி ஆகணும் காட்டாரம்மாவுடைய கேஸுக்கு. சரியா? நீ கிரிமினல் கேஸுக்கு டைம்க்கு அட்டன் ஆகல அப்படின்னாக்கா போச்சம் வந்து உனக்கு அரெஸ்ட் வாரண்ட் வரும். அதனால அதுக்கு அரெஸ்ட் ஆகிறதுக்கு நீ சீக்கிரம் வரணும். அதனால தான் சரியா இந்த எச்ச வாழ்க்கை வாழ்றதுக்காக மீடியால வந்து ஆன்மீகத்தை அசிங்கப்படுத்துறதும் இந்து வழிபாட்டை அசிங்கப்படுத்துறதும் எத்தனை பேர் இவ்வளவு பேர் கிளம்பி நிக்கிறீங்க. அப்படி கிளம்புறலாம் கடவுள் ஒண்ணு இருக்கிறது உண்மையாயிடுச்சு பாரு. நேத்து முருகப்பா கும்பிட்டு தான் கேஸுக்கு நான் வந்த போச்சமல்லிக்கு. அவருடைய நம்ம ஆறுபடை முருகர் ஐயா விஸ்வரூபம் எடுத்து உனக்கு இதாண்டா கெதின்னு சொல்லி அவனை கொண்டு போய் உள்ள உட்கார வச்சுக்கிறாரு நம்ம முருகர் ஐயா. இதுதான் உண்மை. ஏன்னா போன வருஷம் தைப்பூசம் அப்ப நான் மனசு வெந்து நொந்து போய் அவர்கிட்ட கண்ணீர் விட்டுருக்கிறேன், தேவையில்லாத அவதூறைகளை பண்றாங்கன்னுட்டுன்னு. ஆனா இந்த வருஷம் அவனுடைய நிலைமை பாரு, அரெஸ்ட் பண்ணி உள்ள உட்கார வச்சிருக்காங்க. கடவுள் இருக்குது செல்ல புள்ளிங்களா. அதுதான் என்னன்னா கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு கடவுள் வந்து அவனுக்கு கொடுத்து பார்த்திருக்குது, பயன்படுத்திக்கல. அதுதான் இப்ப உள்ள போய் உட்கார்ந்து அவன் களி தின்னுட்டு இருக்கிறான். நெக்ஸ்ட் நீ அப்படியே வெயில வர அப்படின்னாலும் அடுத்தது இந்த காட்டாரம்மா உன்னை உள்ள தள்ளியே தள்ள உண்டா, புரியுதா? எவ்வளவு எனக்கு வலி கொடுத்துருக்கிறியோ அதுக்கான கர்ம வினை நீ அறுவடை செஞ்சே ஆகணும். ஒரு தப்பு செய்யாத என்னை எவ்வளவு அவதூற பண்ணியோ அதுக்கானது நீ கண்டிப்பா அறுவடை செஞ்சே செய்வ. சரி செல்ல புள்ளைங்களா, இப்ப ஒரே சந்தோஷமா இருக்குது. அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில போய் 150 பேருக்கும் 500 பேர் வரைக்கும் நாங்க அன்னதானம் கொடுக்க போயிருக்கிறோம். அது வீடியோ போடுறோம், எல்லாருமே பாருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.